Hi guys, welcome to Muppadai. இப்போ INDIAN ARMY எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்ததுக்கு அடுத்து எந்தெந்த ஏஆர்ஓக்கு எந்தெந்த டேட்டில் ஃபிசிக்கல் நடக்க போகுது அப்படின்ற பிடிஎஃப்மே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வெப்சைட்டில் டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த பிடிஎஃப்க்கான லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏஆர்ஓக்கு எந்தெந்த டேட்டில் ஃபிசிக்கல் நடத்த போகிறாங்க அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு திருச்சி ஏஆர்ஓ, திருச்சி ஏஆர்ஓக்கு தூத்துக்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் நடத்த போகிறாங்க. எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 ஜூலைலேருந்து 7 ஜூலை வரைக்கும் நடத்த போகிறாங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு அப்படி இல்லைன்னா திண்டுக்கல், தேனி இந்த 3 டிஸ்ட்ரிக்டில் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் நடத்துவாங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆகஸ்ட்லேருந்து 7 ஆகஸ்ட் வரைக்கும் இருக்க போகுது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை ஏஆர்ஓ, சென்னை ஏஆர்ஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா 21லேருந்து 31 ஜனவரி வரைக்கும் செலெக்ஷன் நடத்த போகிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி ஏஆர்ஓக்கு தான் ரொம்ப டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அண்ட் கோயம்புத்தூர் ஏஆர்ஓக்கும் அதே மாதிரி டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. சென்னை ஏஆர்ஓக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் ட்ரைனிங் எடுக்க போகிறீங்க Trichy ARO and Coimbatore ARO students அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ட்ரைனிங்கை நாளையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நம்ம அகாடமிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதியிலேருந்து நியூ பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற நம்பர் 6369536503 அப்படின்னு நம்பருக்கு டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணிவிட்டு வந்து அட்மிஷன் பண்ணிக்கலாம். போத் வேலூர் அண்ட் திருச்சி கேம்பஸ் ரெண்டு இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலுக்கான அட்மிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் அட்மிஷன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபிசிக்கலுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா இங்கே கொடுக்குற ஒர்க் அவுட்டை ரெகுலராக கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே கண்டிப்பாக இந்த ரேலி வந்து பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிட்டு உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? Thank you.